ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. தர்மபுரியில் பாமக மூத்த நிர்வாகி ஒருவரின் படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்காக பாமக செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பங்கேற்க செல்கிறார். இந்நிலையில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட சார்பில் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் மாவட்டத்தின் எல்லை பகுதியான பிள்ளைப்பாக்கம் ஐம்பத்தி மூன்று பேருந்து நிறுத்தம் அருகே மே மாதம் இருபத்தி நான்கு அன்று காலை மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் நானூறுக்கும் மேற்பட்ட கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பட்டாசு வெடித்து ஆள் உயர மாலை அணிவித்து மலர்கள் தூவி சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதில் மாவட்ட தலைவர் செல்வகுமார், அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், மாவட்ட மகளிர் அணி தீபா கார்த்திகேயன், நெமிலி தெற்கு ஒன்றிய செயலாளர் விக்னேஷ், மேற்கு ஒன்றிய செயலாளர் குமார், நகர செயலாளர் லட்சுமணன், தெற்கு ஒன்றிய துணைத் தலைவர் சந்திரசேகர் உட்பட பாமக தொண்டர்கள் என பலர் உடனிருந்தனர்.
வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர். நாளைய முதல்வர் மருத்துவர் சின்னையா. நாளைய முதல்வர் மருத்துவர் சின்னையா. நமது தலைவர்.